உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். நாம் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாத பலன்களை பத்தி பேச போறோம். இந்த புது வருடம் ஆங்கில புத்தாண்டு பிறந்திருக்கிறது. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புது வருஷத்துல உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய லட்சியம், உங்களுடைய முயற்சி, உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய அழகான வாழ்க்கை, அழகான வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்கள், இது எல்லாமே இந்த வருடத்துல உங்களுக்கு திருப்தியா நல்லபடியாக உங்களுக்கு எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இன்னைக்கு வந்து நம்ம ஜனவரி மாத பலனை பேச போறோம். அதற்கு முன்னாடியே இந்த வருடத்துடைய பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத, இந்த வருடத்துல எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு, ராகு கேது பெயர்ச்சி ஆகுது, சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த பெயர்ச்சிகள் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குது. இந்த வருஷத்துல நீங்க உங்களுடைய தலையெழுத்தே மாறும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். அப்ப இந்த மாதத்துல, இந்த ஜனவரி மாதத்துல கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு துலாம் ராசிக்கு இப்ப இந்த பதிவு, துலாம் ராசிக்கு மூன்றாவது இடத்துல புதன் பகவான். அதே சமயத்துல ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி பெயர்ச்சியாகி மகரத்துக்கு போயிரும் அந்த புதன் பகவான். அதே சமயத்துல அந்த புதனும் அதோடு சூரியனும் இணைஞ்சு இவங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருப்பாங்க. அப்ப தனுசுல இருந்து அந்த சூரிய பகவான் ஆகப்பட்டது பதினஞ்சாம் தேதிக்கு மேல பெயர்ச்சியாகி தை மாசம் மகர சங்கராத்திரிக்கு அங்க மகரத்துக்கு போயிடுறாங்க. கும்பத்துல சனி பகவானும் சுக்கிர பகவானும், மீனத்துல ராகு பகவான், ரிஷபத்துல குரு பகவான், கடகத்துல செவ்வாய் பகவான் நீச்சமாகி வக்கரமாகி பின்னோக்கி செல்றாரு. மிதுனத்துக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி போயிடுவாரு ஜனவரி மாசம். கேது பகவான் கன்னியில. இப்போ துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான். இந்த சனி பகவானும் ஆறாம் இடத்துல பெயர்ச்சியானால் ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கறது நாம சொல்லியிருக்கிறோம். இப்ப அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு. அப்ப அந்த அஞ்சாம் இடத்துல தன்னுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் ஆப்பட்டது சனியோடு இணைந்து ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. அப்ப அந்த சனி பகவானும் சுக்கிர பகவானும் அதி நட்பு கிரகங்கள்.
அப்ப அது ரெண்டு பேருமே நட்பு கிரகங்களாக இருந்து அந்த சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் ஆட்சியாக இருந்து இவங்களுக்கு என்ன ஒரு பலனை கொடுக்கிறாரு அப்படின்னா, தொழில் அவங்க விருப்பம் போல் அவங்களுடைய எண்ணம் போல் செய்யலாம். புதுசா தொழில் ஆரம்பிக்கணுமா? தாராளமாக பல வருடம் நீங்கள் நினைத்து காத்து கொண்டிருந்த பிசினஸ் இப்ப செய்யலாம் நினைக்கிறீங்களா? செய்யலாம். அது போக நீங்க திட்டம் தீட்டி உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய செயல்கள் எல்லாமே இந்த பீரியட்ல பலிக்கும். அப்ப பிசினஸ் நாம வந்து இம்ப்ரூவ் பண்ணலாமா? பிசினஸ் நம்ம அதிகமான லாபம் வர்றதுக்கு என்ன பண்றது? அப்ப பிசினஸுக்கு நாம ஏதாவது கேபிட்டல் போடலாமா? தாராளமாக செய்யலாம். உங்க பிசினஸை விரிவுபடுத்தலாம். அப்ப உங்களுடைய தொழில் வியாபாரம் நல்ல நிலைமைக்கு வருவதற்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். அது போக நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தொழில், அந்த தொழில்ல மாற்றம், அந்த தொழில்ல முன்னேற்றம், அந்த தொழிலில் இருக்கக்கூடிய மன கஷ்டங்கள் எல்லாமே விலகி நல்ல பொசிஷனுக்கு இப்ப வரப்போறீங்க. எனக்கே சந்தோஷமா இருக்குது. துலாம் ராசிக்காரங்களே, சனி பகவான் உச்சம் பெற்று சுக்கிர பகவான் இங்க ஆட்சி பெற்று இருக்கக்கூடியதுதான் துலாம் ராசி. நீங்கள் எப்பவுமே நீதி நேர்மைக்கோசரம் பாடுபடுறவங்க, உங்க குடும்பத்து மேல அக்கறை எடுத்துக்கிறவங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த பீரியட்ல இந்த வருடத்துல முதல் மாதத்திலேயே ரொம்ப நல்ல கிரகங்கள் அமைஞ்சு அதன் மூலியமாக நீங்கள் நல்ல லெவலுக்கு வரப்போகிறீர்கள். அப்போ நீங்க வெளிநாட்டுல போய் சம்பாரிச்சாலும் சம்பாதிக்கலாம், வெளிநாட்டுல போய் பிசினஸ் பண்ணினாலும் பண்ணலாம், வெளிநாட்டுல இங்கிருந்து வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைச்சாலும் தாராளமாக போக முடியும். இது போக இந்த குடும்பஸ்தானம், அப்ப இந்த குடும்பஸ்தானத்தை பத்தி பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடம் சுத்தமா இருக்குது, அந்த ஏழாம் இடமும் சுத்தமாக இருக்குது. அப்ப அந்த குடும்பஸ்தானங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். அந்த ரெண்டாம் இடத்து அதிபதி செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான மிதுனத்துல அந்த செவ்வாய் பகவான் வக்கரகதி அடைஞ்சு அந்த மிதுனத்துக்கு வந்துருவாங்க. அப்ப குடும்பஸ்தானங்கிறது நல்லா இருக்கும். குடும்பத்துல எந்த சலசலப்பும் சங்கடமும் பிரச்சனைகளும் இல்லாமல் நல்லதொரு வாழ்க்கை, ஒரு இன்பமான வாழ்க்கை, ஒரு மன நிறைவான வாழ்க்கை வாழ போறீங்க. அப்போ உங்களுக்கு வந்து மன கஷ்டங்களோ மனஸ்தாபங்களோ அது எல்லாமே இருந்திருந்தாலுமே அதெல்லாமே தீர்ந்து ஒரு நல்ல வாழ்க்கை, ஒரு அற்புதமான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான சூழல் இப்ப அமைகிறது. இது போக புதன் பகவான், அதாவது கல்வி, படிப்பு, உங்களுடைய வேலை, உங்களுடைய முன்னேற்றம், இதுக்கு எல்லாத்துக்குமே புதன் பகவான் தான். அந்த புதன் பகவானும் நல்லா இருக்கிறதுனால அந்த புதன் பகவானும் மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்துக்கு போய் மகரத்துல அந்த சூரியனோடு இணைவதால் புதாதித்ய யோகம் ஒன்றும் அமைகிறது. அது போக இந்த புதனும் நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை லட்சியமே படிப்பு. அந்த படிக்கணும், பட்டம் வாங்கணும், நம்ம நல்ல வேலைக்கு போகணும், நம்ம நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னு உயரிய எண்ணங்கள் உங்களுக்கு இருந்தால் அது எல்லாமே இந்த நேரத்தில் கண்டிப்பாக பலிக்கும். துலாம் ராசிக்காரரே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க படிச்சு பட்டம் வாங்கி நல்ல பொசிஷனுக்கு வரணுமா? கண்டிப்பாக வர முடியும். இது போக அந்த துலாம் ராசியில் பிறந்த இல்லத்தரசிகள் அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்களுடைய மனசு சந்தோஷப்படும், அவங்களுடைய மனசுக்கு பிடித்தமான விஷயங்கள் நடக்கும், அவங்களுக்கும் ஆடை ஆபரணங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அவங்க வாழ்க்கையில தன்னுடைய பையன் நல்லா படிச்சு நல்லா பெரிய ஆளாகும்னு நினைச்சாங்கன்னா அது நடக்கும். அது போக தன்னுடைய கணவர் இவங்களும் சேர்ந்து நல்ல சந்தோஷமான வாழ்க்கை வாழ்றாங்கன்னா கண்டிப்பாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அது போக இவங்க வந்து எதிர்காலத்துல தன்னுடைய மகனுக்கு தேவையான, மகளுக்கு தேவையான ஏதாவது ஒரு முக்கியமான விஷயங்கள் இல்லைன்னா ஏதாவது ஒரு ஃபண்டு டெபாசிட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலும் தாராளமாக பண்ணலாம். இந்த மாதிரி எல்லா எதிர்காலத்துக்கு தேவையான எந்த விஷயங்கள் நீங்க செஞ்சாலும் அது நல்லபடியாக நடப்பதற்கு வாய்ப்புகள் நல்லா இருக்கிறது. அப்ப அந்த இல்லத்தரசிகள் மனதார மனசு சந்தோஷமாக திருப்தி அடையக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா அந்த துலாம் ராசியில பிறந்தவங்களாப்பட்டது அந்த சனி பகவான் உச்சமடைவதால் நீதி, நேர்மை, நல்ல நம்பிக்கை இது எல்லாமே உங்க மனசுல இருக்குது. அப்போ உங்களுக்கு எந்த ஒரு துரோகமும் வராது. நீங்க நல்லா இருப்பீங்க. நீங்க நீண்ட காலம் நீடோடி வாழ்வதற்குண்டான வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கிறது. இது போக சீனியர் சிட்டிசன்ஸ் அவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, இளமை திரும்புகிறதே, இளமை திரும்புகிறதே, அது மாதிரி ஒரு குதூகலம். அவங்க இன்னைக்கு பத்து ரூபா மிச்சம் பண்ணியிருந்தா மக்களுக்கு கொடுக்கலாம், பேரம்பேத்திக்கு கொடுக்கலாம். அவங்க சொத்து விற்காம இருந்தாலும் இந்த பீரியட்ல விற்கும். அது போக அவங்க மூலியமாக தன் குடும்பத்தாருக்கு நல்லது நடக்கும். அப்போ வந்து அவங்க மனசு சந்தோஷப்படும். அது போக அவங்களுடைய வாழ்க்கையிலுமே தன்னுடைய பேரம்பேத்திக்கு இது செஞ்சோம், தன்னுடைய மகனுக்கு இது செஞ்சோம், மகளுக்கு இது செஞ்சோம் அப்படிங்கிற ஒரு மன நிறைவு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இது அமையும். அவங்க ஏதாவது பிசினஸ் பண்ற மாதிரி இருந்தாலும் பிசினஸ் பண்ணலாம். ஒரு கூட்டு சேர்ந்து ஏதாவது பிசினஸ் செய்யற மாதிரி இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இல்லை தனிப்பட்ட முறையில ஏதாவது செய்யற மாதிரி இருந்தாலும் இப்ப செய்யலாம். டைம் நல்லா இருக்குது.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உடம்பு ரீதியாக ஏதாவது பாதிப்புகள் வந்துருமா அப்படின்னா ஆஹ் துலாம் ராசிக்காரங்களுக்கு இப்போ இந்த ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் உடல் ரீதியான ரத்தம் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் வரும் போகும். இது பெரிய லெவல்ல பாதிக்காது. ஏன் சொல்றேன்னா உங்க குடும்பஸ்தானத்தை அந்த குரு பகவான் பார்க்கறதுனால அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து உங்க உடம்பை கெடுத்து பெரிய செலவுகளை கொடுத்து பெரிய ஆப்ரேஷன் கொடுத்துருமா அப்படின்னா கண்டிப்பா கொடுக்காது. ஏதாவது பெரிய லெவல் இருந்தாலும் அது சிறுசா போகக்கூடிய அளவுக்கு தான் இப்ப இந்த குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால நீங்க நல்லா இருப்பீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும், பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்துல ஆஹ், லக்னம், தசா புத்தி, நட்சத்திரம், நீங்க பிறந்த நேரம், இதை வச்சுதான் உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும். உங்க ஜாதகத்துல இப்ப நல்ல நேரம் நடந்துச்சுன்னா, இப்போ இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகளுக்கு நல்ல நேரம் நடந்துச்சுன்னா கண்டிப்பா இன்னுமே நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்துல கொஞ்சம் டைம் சரியில்லை அப்படின்னா அது என்ன ஏதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிறது நல்ல விஷயம். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.